எல்லோருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மினி ஃபர்னஸ். இப்போ நம்ம மாதிரி சித்த வைத்தியர்கள் இப்போ என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்த்துட்டு இந்த அண்டச்சுண்ணம் சங்கு சுண்ணம் இதெல்லாம் நாங்கள் செய்யணும் ஐயா, ஆனால் எங்களுக்கு நீங்கள் வச்சுருக்கிற மாதிரி பெரிய பர்னஸ் இல்லை, கறியில் போட்டு ஊதக்கூடிய வாய்ப்பு இல்லை, நாங்கள் சும்மா பக்கெட்டில் கொஞ்சோண்டு சிமெண்ட்டு வச்சு ஊதுறோம், அதுக்கெல்லாம் பத்தாது, அப்படியெல்லாம் பண்ண முடியல, இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழி இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. அப்புறம் நம்ம பொறியாளர் அவங்கள்ட்ட நம்ம அதை பற்றி கேட்டோம். அவர் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு மினி ஃபர்னஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. பாருங்கள், ரொம்ப அருமையான ஒரு ஃபர்னஸ் இது. இதில் நிறைய வந்து பெனிஃபிட் இருக்குது நமக்கு. எப்படின்னா, இந்த ஃபர்னஸ் வந்து தள்ளிட்டு போகலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் இதை மூவிங் பண்ணலாம். இந்த ஃபர்னஸோட வெயிட்டே, இந்த மேலே இருக்கிற இந்த பேரல் வெயிட்டே வந்து 40 கிலோ, மூடியோடு சேர்த்து 46 கிலோ வருது. இதை தூக்கெல்லாம் முடியாது. இது உள்ளே வந்து நம்ம ஒரு 70 வில்லைகள், ஒரு 50 to 80 வில்லைகள் வரை வச்சு ஊதலாம். அழகாக நமக்கு தேவைக்கு ஊதிக்கலாம். இது உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது உள்ளே. இப்போ இதுலேயே நேரடியாக போட்டு ஊதலாமான்னா ஊதக்கூடாது. இப்போ இது வந்து ஒரு செட்டு ஃபர்னஸ்ன்னு சொல்கிறது, மூடியோடு இருக்கும். மூடியில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் எதுக்கு போடுறது அப்படின்னா, உள்ளே வந்து நம்ம கீழே தான் ஃபயரிங் பண்ணுவோம். இந்த பாருங்கள், இந்த இடத்துல தான் ஃபயரிங் பண்ணுவோம். இங்கே ப்ளோயர் வச்சு ஊதும்போது இந்த நெருப்பு வந்து மேல் வர வந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு தான் அந்த ஹோல்ஸு. இது வழியாக ஃப்ளேம் வரும். வெளியில் வந்து இது வழியாக ஃப்ளேம் வந்து நம்ம விளக்கில் எப்படி தீபத்தில் வருதோ அந்த மாதிரி வரும். அப்படி வந்தால் தான் மேல் வர கறி வந்து எரிஞ்சிருச்சு, நெருப்பு ஃபுல்லாக வந்துருச்சுன்னு அர்த்தம். தேவைன்னா அந்த மூடியை எடுத்துகிட்டு திருப்பி கொஞ்சம் கறி கொட்டி மூடிக்கலாம். ஆனால் இதுக்குள்ளே இப்போ இதனுடைய உள் டயா இந்த இருக்கு பாருங்கள், உள்ள இந்த டயாமீட்டர்லேருந்து 2 இன்ச்சு உள்ளே வந்து அந்த ஒரு நோ கன்வர்ஷன் சிமெண்ட் அப்படின்றத போடுவாங்க. அது வந்து இப்போ போட முடியாது, போட்டால் இதை தூக்கவே முடியாது. இப்போ வந்து உள்ளுக்குள்ளே வச்சு ஃபிட்டிங் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து அந்த நோ சிமெண்ட் கன்வர்ஷன் போட்டுட்டோம்னா ஃபிட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கட்டும்னு இப்போயே 36 கிலோ அந்த பேரல் இந்த இருக்குது பாருங்கள். இந்த டயாலேருந்து 2 இன்ச்சு இவ்வளோ தூரத்துக்கு சுற்றி வர வந்துடும். அந்த நோ கன்வர்ஷன் சிமெண்ட்டுன்ற அந்த கலவை வந்து சுற்றி வர வந்துடும். கீழேயே 2 இன்ச்சு உயரத்துக்கு வந்துடும். இந்த ஹோல்ஸ் வந்து அதில் நடுவில் கட்டை வச்சுருவாங்க. அந்த கட்டை வந்து ஒரு திருப்பு எரிக்கும் போது இல்லை ஒரு மாதிரி 4 கட்டையை போட்டு எரிச்சோம்னா எரிஞ்சு போயிடும். இந்த ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் வந்து எதுக்குன்னா உள்ளே இருக்கிற சாம்பல் வந்து கீழே விழுகிறதுக்கு.
இந்த கீழே எங்கே விழுகுது இந்த சாம்பல் அப்படின்னா அதுக்கு கீழே வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாருங்க, கீழே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும். இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து சாம்பல் விழுந்துடும். இந்த சாம்பலோட கொஞ்சம் சுண்ணாம்பும் கலந்து விழும். அதுக்காக அது கீழே விழுந்தால் நம்ம எடுக்க முடியாதுன்னு இந்த பாக்ஸில் விழுந்துடும். இந்த பாக்ஸில் இந்த போல்ட்டை கழட்டி இப்படி திறந்தோம்னா இந்த போல்ட்டு சும்மா தான் இருக்கும். இந்த போல்ட்டை நம்ம கழட்டிட்டு இப்படி இதை திறந்துக்கலாம். இப்படி சைடில் திருப்பினோம்னா திறந்துடும். ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் இந்த சாம்பலை நம்ம எடுத்துக்கலாம். கீழே விழுந்து நமக்கு இடத்த வந்து அசிங்கப்படுத்தாது. ரெண்டாவது நமக்கு வேஸ்டேஜே ஆகாது. இதில் ஒரு பைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த கீழே இருக்கிற பாக்ஸில் ஒரு பைப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த பைப்பு இதுலேயும் தேவைன்னா ப்ளோயர் ஒரு டியூப்பு போட்டு ப்ளோயர் வச்சு ஊதிக்கலாம். ஆனால் இது மெயினாக எதுக்கு கொடுக்குறதுன்னு கேட்டால், நம்ம மேலே ப்ளோயர் வச்சு இந்த இதில் ஊதுனாலும் இந்த பைப்பு வழியாக உள்ளே எப்பயுமே காற்று போய்கிட்டே இருக்கும். சாதாரண ஏர் வந்து இது வழியாக போய்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு கறி கூட வேஸ்டேஜ் இல்லாமல் எரிஞ்சிடும். இது ரொம்ப அருமையான ஒரு ஃபர்னஸ். இது ஒரு அரை மூட்டை கறி பிடிக்கும். உயரம் வந்து 2 அடி இருக்குது. இதில் 2 அடிக்கு 17.5 18 இன்ச்சு என்னமோ இருக்குது. இது குறுக்கு டயா வந்து 14.5 14 இன்ச்சு உள்ளே வரும். இந்த ரெண்டுலேயும் வந்து ஒரு பைப்பை போட்டு நம்ம தூக்கிக்கலாம். ஒரு ஆளெல்லாம் தூக்க முடியாது. அது போக இதில் ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு என்னென்னா, இதை தள்ளி நம்ம கொண்டு போய் எங்கே வேணாலும் நிப்பாட்டிக்கலாம். மொபைல் ஃபர்னஸ் இது. இப்போ இவங்க தான் எங்கள் பேத்தி. இவங்க வந்து இப்போ தான் 10th முடிச்சிருக்கிறாங்க. அவங்க தான் நம்ம கூட இருப்பாங்க எப்பயும். இப்போ இந்த பண்ணி கொடுத்தோன்னே நானே தள்ளிக்கிட்டு வரேன் அப்படின்னாங்க. மேடம் தள்ளுங்க மேடம். பார்த்தீங்களா எப்படி தள்ளுறாங்க பாருங்க. எங்கே வேணாலும் தள்ளிக்கிட்டு வரலாம். இது வந்து இப்படி இந்த மாதிரி தள்ளிக்கிறலாம். தள்ளி இப்போ ஒரு மழை பெய்யுது அப்படின்னா தள்ளி ஒரு ஷெட்டுக்குள்ளே கொண்டு போய் நிறுத்திக்கலாம். திருப்பி இதை மூவ்மெண்ட் பண்ணலாம். கீழே வந்து நல்ல கனமான ஒரு ரோலர் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாருங்கள், இது வந்து நல்ல கனம். இந்த ரோலருடைய கனம் வந்து சரியான கனம். இது ஒன்றுமே ஆகாது. இது எந்த பக்கம் வேணாலும் ஃபோர் சைட் ஃபோல்டிங், எந்த பக்கம் வேணாலும் திரும்பிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பர்னஸ் வந்து இப்போ நம்மகிட்ட இந்த பர்னஸ் இருந்தால் ஒரு 60-70 வில்லைகள் நம்ம தட்டி ஒரு அண்டை சுண்ணம் ஊதணும்னா ஃப்ரெஷ்ஷாக ஊதிக்கலாம். எல்லா சுண்ணங்களும் இதில் வச்சு ஊதலாம். எதுவுமே அசையாது. இது வந்து இந்த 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 அளவுக்கு வர பர்னஸ் பண்ணிடுவாங்க. இதுக்கு வந்து இந்த பக்கம் தனியாக கொடுத்துருக்குறாங்க ஹேண்டில். இந்த கைப்பிடி வந்து தனியாக வந்துடும். நம்ம சும்மா ஒரு கையில் அப்படி தள்ளிட்டு போயிடலாம். சும்மா ஒரு கையிலேயே நம்ம எங்கே வேணாலும் இழுத்துக்கிறலாம், அதை நகர்த்திக்கலாம். இந்த பர்னஸ் வந்து கீழே விழுந்துடாது. இப்போ நம்ம நகர்த்தும் போது இதை கீழே விழுந்துருமா அப்படின்னா விழுகாது. என்னென்னா இதுக்கு வந்து ஒரு ஸ்டே கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த ஸ்டேல வந்து போல்ட்டு போட்டு டைட் பண்ணிட்டாங்க. இந்த பர்னஸ் வந்து ஆட்டினாலும் நம்ம அசைச்சாலும் ஆடாது.
இது வந்து ரொம்ப ஒரு அருமையான டெக்னாலஜியில் பண்ணியிருக்கிற ஃபர்னஸ் இது. ஃபோல்டிங் ஃபர்னஸ். சின்ன வீடு இருக்குது, இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது, இல்லை மாடியில் நம்ம மொட்டை மாடி இருக்குது, அங்கே தான் வச்சு ஊத முடியும், எங்களுக்கு தனியாக இடம் இல்லைன்றவங்கெல்லாம் தாராளமாக இதை செஞ்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு இடம் இருந்தால் போதும், அப்படியே ஓரமாக ஒதுக்கி நிறுத்திக்கிறலாம். ரெண்டாவது நம்மளுக்கு ஆள் யாரும் இல்லை, தூக்கிறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. ஏன் நாங்கள் ஒரு ஆளாக வைத்தியமெல்லாம் பண்ணுறோம், இல்லை கொஞ்சம் சின்ன அளவில் தான் நாங்கள் மருத்துவம் பண்ணுறோம், குரு மருந்தெல்லாம் கொஞ்சமாக தான் பண்ணுறோம்னா இந்த ஃபர்னஸ் வந்து அதுக்கு அருமையான ஒரு ஃபர்னஸ் இது. இது வந்து 3/4 இன்ச்சு ஹோல்ஸு. இந்த ஹோல்ஸில் வந்து 3/4 இன்ச்சு பைப்பு போட்டு நம்ம எந்த நம்பர் ப்ளோயர் வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு ஸ்டூல் போட்டு வச்சுக்கலாம். இதில் நமக்கு ரொம்ப நல்ல அமைப்பு என்னென்னா எந்த பக்கம் வேணாலும் தள்ளி கொண்டு போயிடலாம். அதை தூக்கணுன்ற வேலையே நமக்கு இல்லை. இதில் உள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு அடியில் உள்ள இந்த டோரை ஓப்பன் பண்ணி அது வழியாக சாம்பலெல்லாம் தள்ளிட்டு சுத்தமாக தொடச்சிடலாம். இதை நம்ம தேவைப்படுறவங்களுக்கு இதை செஞ்சுட்டு அந்த இடத்துல அங்கேயே வந்து உங்களுக்கு அந்த நோ கன்வர்ஷன் சிமெண்ட்டை அவங்களே பேக் பண்ணி கொடுப்பாங்க. இதை பேக் பண்ணிட்டா கொண்டு போக முடியாது. அதனால் இப்போ இந்த லெவலோடு கொண்டு வந்து அங்கே உள்ளுக்குள்ளே 2 இன்ச்சு கனத்துக்கு அந்த சிமெண்ட் கன்வர்ஷனை வந்து நீட்டாக அவங்க உள்ளுக்குள்ளே பேக் பண்ணிடுவாங்க. பேக் பண்ணி ஒரு 4 டேஸ் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே சும்மா ஒரு கட்டை, அந்த தேங்காய் கொட்டாங்கச்சி, இல்லைன்னா பழைய ஏதாவது நம்மகிட்ட கிடக்கக்கூடிய எந்த பொருள் எரிபொருளாக இருந்தாலும் சரி, ஒரு 10-25 காஞ்ச குச்சிகள் எல்லாத்தையும் போட்டு எரிச்சோம்னு சொன்னால் உள்ளே உள்ள அட்டையெல்லாம் எரிஞ்சிடும். அந்த கன்வர்ஷன் சிமெண்ட் அப்படியே ஒரு பாக்ஸ் மாதிரி ஆயிரும் உள்ள. அதுக்கப்புறம் அதை நீங்கள் கடப்பாரை வச்சு கூட உடைக்க முடியாது. கிட்டத்தட்ட 6000 டிகிரி செல்சியஸ் வந்து ஹீட்டு தாங்கும். நம்ம அந்த அளவுக்கு ஊத போகிறது இல்லை, கறி வச்சு ஊதுனாலே 800 செல்சியஸ் தான் வரும். அதனால் ரொம்ப அருமையாக இருக்கும். மற்ற வேறு நாங்கள் நிறைய பண்ணி பார்த்தோம். அதாவது ஃபயர் பிரிக்ஸ் மாவு, ஃபயர் பிரிக்ஸ் கல், அப்புறம் வந்து சிமெண்ட்டோட கலந்த ஃபயர் பிரிக்ஸ் மாவு, இது எல்லாத்தையும் போட்டு பேக் பண்ணி பார்த்து எதுவுமே செட் ஆகலை, உடஞ்சிருது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஊதும் போது என்ன ஆகுதுன்னா டப்பு டப்புன்னு தெரிச்சிருது, வெடிச்சிருது அப்படியே. இப்போ இது போட்ட பின்னாடி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பெரிய பர்னஸாக போட்டிருக்கேன், அது 35,000 ரூபா வரும். அது தரையில் கட்டிட்டான் அந்த பர்னஸை, அது வந்து எடுக்க முடியாது. பட் அன்னைக்கு இந்த டெக்னாலஜி இல்லை, நம்மகிட்ட தெரியலை. அவர் இப்போ தான் செஞ்சுருக்காரு. மொதல் பர்னஸு தான் இது. வந்து தஞ்சாவூர் போகுது. தஞ்சாவூரில் ஒரு கருணாகரன் ஒரு சாமி கேட்டிருந்தார். அவர் வைத்தியர், நல்லா பண்ணுவாராம் வைத்தியம்லாம். எனக்கு இந்த மாதிரி ஒன்று இருந்துட்டால் நான் நிறைய பண்ணுவேன் அப்படின்னாரு. அதனால் நம்மகிட்ட வந்து இப்போ ஆட்கள் கிடைக்காது, ரெண்டாவது பொருள்கள் கிடைக்காது, பொருள்கள் நிறைய விலைவாசி உயர்வு. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு பொருள்கள் நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்ம யாரையும் எதிர்பார்க்காமல் நம்ம நினச்ச மருந்துகளை உடனடியாக பண்ணிக்கலாம். அதுக்குரிய பர்னஸ் தான் இது. இன்றைக்கி வந்து இந்த பர்னஸ் இப்போ தான் வந்துச்சு. சரி, வந்தவுடனே எல்லாருக்கும் தெரியப்படும். ஏற்கனவே நம்ம வந்து இயந்திர கல்வம் அதை பண்ணவர் தான் இதுவும் பண்ணியிருக்காரு. இப்போ இன்னும் 2 பர்னஸுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முதல் பர்னஸ் இன்றைக்கி பண்ண வந்து கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி தான் வந்துச்சு. இப்போ மத்தியானம். சரி, மத்தியானம் வந்த உடனே நம்ம அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம், அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு தெரியப்படுத்துவோம்னு வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம எந்த பக்கம் வேணாலும் தள்ளிட்டு போகிற மாதிரி எல்லாத்துக்கும் வசதியாக இந்த பர்னஸு இந்த ஒரே ஒரு நெட்டு தான். அந்த பாருங்கள், இந்த ஒரு நெட்டை கழட்டிட்டு இங்கே இருக்கக்கூடிய அந்த நெட்டை கழட்டிட்டு இதில் ஒரு பைப்பை கொடுத்து 2 பேராக சேர்ந்து தூக்கணும்னா அப்படியே தூக்கி கீழே வச்சிடலாம். இந்த ஸ்டாண்டு தனியாயிரும்.
இந்த ஸ்டாண்டு தனியாக இருக்கும், இது தனியாக இருக்கும். அதே மாதிரி கைப்பிடி இது தனியாக கழட்டிடலாம். பாருங்கள், 4 போல்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. இந்த 4 போல்ட்டை வச்சு இந்த கைப்பிடியும் கழட்டிடலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம கழட்டி எடுத்துக்கக்கூடிய மாதிரியான ஒரு அருமையான ஒரு டிசைன் பண்ணியிருக்குது. இப்போ ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த நோ கன்வர்ஷன் சிமெண்ட் உள்ளே போட்டு பேக் பண்ணியாச்சு அப்படின்னா அருமையான பர்னஸ் இது. பார்த்துக்குங்க. யாருக்காவது இந்த மாதிரி செய்யணும், தேவைப்படணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சொல்லி செய்ய சொல்லலாம். ஆனால் இப்போ இதை செய்ய சொல்லி 20 நாள் ஆகுது. 20 நாளைக்கு மேலேயே இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுவாங்க. ஆனால் பண்ணுனா ரொம்ப நமக்கு லைஃப் லாங் நல்லாயிருக்கும். இதான் பார்த்துக்குங்க. அதுக்காக தான் இந்த பதிவை நான் போட்டேன். சரி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறட்டும், இந்த மாதிரி ஒரு பர்னஸ் செய்யலாம் அப்படின்றத. சிம்பிளாக அந்த மேலே இருக்கிற இரும்பு, இந்த மூடி இதெல்லாம் கூட நம்ம ஒர்க் ஷாப்பில் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய லேபர் கூட கொஞ்சம் கேட்டால் கூட கொடுத்து செஞ்சிடலாம். ஆனால் உள்ளே அந்த பேக் பண்ணக்கூடிய பொருள் வந்து நம்ம வாங்க முடியாது. அது நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு ஃபவுண்ட்ரி, அதாவது பெரிய ஃபவுண்ட்ரி வச்சுருக்கிறவங்க தான் அதை வாங்க முடியும். அந்த மாதிரி ஒருத்தர் தான் நமக்கு ஒரு சொல்லி அந்த இன்ஜினியருக்கு வந்து அவங்க யாரையோ பிடிச்சி வாங்குறாங்க அந்த பொருளை. அது வந்து நல்லா இருக்குது. அந்த அந்த பேக் பண்ணால் தான் நல்லா இருக்குது அந்த பர்னஸு. அதனால் பார்த்துக்குங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.